Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு ஆடி மாதம் ரெண்டாவது வாரம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த துர்க்கையம்மன் கோவிலில் திருவிழா. அதுக்காக மார்னிங் நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பியிருந்தோம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் அவரை நல்லா மனசார ப்ரே பண்ணிவிட்டு உள்ளே போய் துர்க்கையம்மனை வந்து ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். யாருக்கெல்லாம் வந்து திருவிழானாலே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா போய் அம்மனை மனசார வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு அழகாக வந்து வந்தோம். நல்லாயிருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. அப்படியே ஒரு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு பிள்ளையார், வேதபுரீஸ்வரர், திரிபுர சுந்தரி அவங்களையும் நல்லா வந்து மனசார ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே நடந்து வந்து இந்த சுவாமி தான் வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்லலாம் வந்து உலா வருவாங்க. அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே அங்கே ஒரு செல்ஃபியை எடுத்துக்கிட்டு நல்லா மனசார திருப்தியோடு வந்து வெளியில் வந்தோம். அழகாக எங்கள் ஊர் குளத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்தோம். கடை தெருவெலாம் போட்டிருந்தாங்க. சரி வந்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முக்கியம் நம்மளுக்கு அன்னதானம். சரின்ட்டு இந்த கோவிலையே இன்றைக்கி சாப்பிட்டுட்டோம். காலையில் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா வாழை டேபிள் சேர்லாம் போட்டுட்டு வாழை இலையில நல்லா சாதம், வடை, பாயாசம், அவியல், சாம்பார் அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடை தெருவை வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். எங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு குட்டி பசங்க பசங்க ரெண்டு பேரும் அந்த ராட்டினம் அதெல்லாம் சுற்றணும் அப்படின்னாங்க. காலையில் முடியாதுப்பா, நம்ம ஈவினிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அழகாக பார்த்தீங்கன்னா இந்த பூ வைக்கிறதுக்கு இந்த ஒரு இது வாங்கியிருந்தோம். குட்டி பையன் வீட்டுக்கு வந்தோடனே அழகாக அதில் தண்ணி விட்டு பூவெல்லாம் வச்சுட்டான். அப்புறம் ஒரு தோரணம் ஒன்று வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்தது. வீடுக்கே நல்ல ஒரு லுக் கொடுக்குற மாதிரி அழகாக ஒரு தோரணம் இருந்தது. ஸோ அதையும் வாங்கி வச்சுக்கிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் வந்து சாப்பிட்டோம். ஸோ சமைக்கிற வேலை இல்லை. ஈவினிங் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி கிளம்பிட்டோம். அழகாக ஒரு அஞ்சு மணி போல் நல்லா வந்து கிளம்பினோம். திருவிழாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் பார்த்திங்கன்னா திருவிழா களை கட்டுச்சு. நிறைய மக்கள் ஊர்லேருந்தெல்லாம் வருவாங்க. சூப்பராக இருக்கும். போன உடனே ஃபஸ்ட்டு இந்த சிப்ஸை வாங்கி சாப்பிட்டோம். அழகாக வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவையும் சாப்பிட்டோம். சூப்பராக உள்ளே போய் இந்த என்னென்னலாம் இன்றைக்கி வந்து வேடிக்கை வச்சு அதான் ரங்கராட்டினம் எல்லாத்தையும் பார்த்தோம். பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மூணு பேரும் ட்ரெயினில் மட்டும்தான் வந்து போனோம். ஸோ ட்ரெயினில் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ்க்கே போயிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஆவலாக வந்து காத்துக்கிட்டு இருந்தோம். மேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாரையும் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. அப்படியே அழகாக வந்து எங்கள் ட்ரெயின் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். என்ன ஒரு சந்தோஷமாக இருந்ததில்ல, அது ஒரு ஜாலியாக தானே இருக்கும். அதுவும் பசங்க கூட போகும்போது பேசிக்கிட்டே வந்தான் இவன். ஸோ அது எல்லாத்தையும் அழகாக ரசிச்சுக்கிட்டே வந்து ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பரவாயில்ல, ஒரு திருவிழானாலே இது கூட செலவு பண்ணலன்னா எப்படி இல்லை. சும்மா ஒரு பயம் அந்த மாதிரிலாம் ரைடு கிடையாது, ஒன்றுமே இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஜாலியாக இருந்தது ரைட் போகும்போது. அப்படியே ஈவினிங் ஆச்சுனால கலர்லாம் போட்டு லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகும்போது சூப்பராக இருந்தது. அப்படியே பேசிக்கிட்டே உன்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே போயிட்டுருந்தோம். அது ஒரு ஜாலியாக தான் இருந்தது. கீழேருந்து அவங்க அப்பா வந்து ஒரு வீடியோஸ்லாம் எடுத்திருந்தார். அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நாங்கள் மூணு பேர் மட்டும் வந்து போனோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரங்கராட்டினம்லாம் போகிறதுக்கு வந்து ஜாலியாக இருக்கும்னு சொல்லுங்க. இல்லை நிறைய பேருக்கு வந்து ரங்கராட்டினம்லாம் பயமாக இருக்குமான்னு சொல்லுங்களேன். அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா அந்த கப்பல் மாதிரி இருக்கே, அந்த ரைட்டில் கூட நான்லாம் ஏற மாட்டேன். குட்டி வயசில் ஏறிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அழகாக பார்த்துட்டு சூப்பராக பாருங்கள், லைட்ஸ்லாம் போட்டு எவ்வளோ அழகாக பசங்க, குட்டி பசங்க எல்லோரும் அழகாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்து ட்ரெயின் ரைடை வந்து முடித்தோம். அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு கீழே இறங்கிட்டோம். இறங்கினோடனே திருவிழானாலே இந்த மெஹந்தி வந்து இல்லாமல் இருக்காதுல்ல, மருதாணி. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டோம். அடுத்தது வந்து வாடா நம்ம சிவகாமி கம்ப்யூட்டர் கிட்ட போய் ஜோசியம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் வந்து அழகாக கேட்டோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரே மாதிரி நல்லது தான் சொல்லும். தெரிஞ்சும் வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ஸை கேட்கும்போது மனசுக்கு உண்மையாகவே கொஞ்ச நேரம் வந்து சந்தோஷமாக இருக்கும். சரின்ட்டு சிவகாமி கம்ப்யூட்டர்கிட்ட போய் கேட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை வந்து முடிச்சுட்டு வந்துட்டு பசங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே வெளியில் வரும்போது பொரி வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் முடிச்சுட்டு பானிபூரி அப்புறம் அதெல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டு அழகாக எங்கள் ஊர் திருவிழாவை முடிச்சிட்டோம். இப்படி தான் நாங்கள் இந்த டேவை வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care, வணக்கம்.